ரேவதி கார்த்தியோட கதையில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு எல்லா உண்மைகளையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளவு நாளாக ஆர்வமாக காத்துட்டு இருந்தாங்க அந்த ராஜராஜனுடைய பேரன் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ராஜா சேதுபதியோட பேரன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியே அவர் வாயினால் எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்ச சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புறது மட்டும் இல்லாமல் ராஜராஜனை அந்த கும்பாபிஷேக பூஜையில் உட்கார விடாமல் அங்கேருந்து கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்த பரமேஸ்வரி பாட்டி பயங்கரமாக மனசு உடைஞ்சு போகிறாங்க. தன்னுடைய மருமக சாமுண்டீஸ்வரி கிட்ட போயிட்டு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க, இதோ பாருமா, தயவு செஞ்சு நீ வந்துட்டு இந்த உண்மைகளை எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா, நீ எவ்வளோ பெரிய மனுஷி, நீ புரிஞ்சுக்குவேன்னு தான் நம்பிக்கையில் நான் வந்து உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்னோட பேரன் வந்துட்டு எந்த விதத்துலையும் உனக்கு கெடுதலெல்லாம் செய்ய மாட்டான், அவன் நல்லது தான் செஞ்சுருக்கான், உன்னுடைய குடும்பத்துக்கும் உன்னுடைய பொண்ணுங்களுக்கும் பாதுகாவலனாக தான் அவன் இருந்திருக்கான், அதை நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதோ பாரு கிழவி, ஒழுங்கு மரியாதையா இந்த இடத்துலேருந்து போயிடு, நான் கோவப்பட்டு ஏதாவது பண்ணிட போறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயுமே நம்ம கார்த்தி வந்துட்டு, இதோ பாருங்க அத்தை, நீங்கள் வந்துட்டு உங்கள் அம்மாவுடைய சாவுக்கு காரணம் எங்கள் தாத்தாவும் பாட்டின்னு தானே நினச்சிக்கிட்டு கோவத்தில் இருக்கீங்க, ஆனால் உண்மை அது கிடையாது, அந்த முத்துவேல் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் சந்திரகலா வந்து ஏதேதோ பேசி அந்த இடத்துல வந்துட்டு சமாளிக்கிறாங்க. இதோ பாருக்கா, அவன் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, இது வரைக்கும் அவனை நம்பி நீ ஏமாந்தது போதும், ஆம்பளைங்களையே நம்பாம இருந்த நீ இவனை நம்பின, ஆனா உனக்கு அவன் சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டான், இனிமேலாவது நீ புரிஞ்சுக்கோக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இதோ பாரு, இவ்வளவு நாளா ஆம்பளைங்களையே நம்ப மாட்டேன், ஆனா உன்னாலதான் ஆம்பளைங்களை நம்ப ஆரம்பிச்சேன், இப்ப நீயும் சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துட்ட, ஆம்பளைங்களை நம்பக்கூடாதுங்கிறதுக்கு நீயும் ஒரு உதாரணமா இருந்துட்ட, இதனால இத்தனை நாளும் என் கூடவே இருந்து எவ்வளவு விஷயங்களை நீ மறைச்சிட்டு இருந்திருக்க பாத்தியா, உன்னெல்லாம் போய் நம்பி உனக்கு என் பொண்ணையும் வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் பாரு, அதுதான் நான் பண்ணதுலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பாருங்க அத்தை, ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்றணும், உங்களுடைய கௌரவத்தையும் காப்பாற்றணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அந்த இடத்துல நீங்க சொல்லும் பொழுது உங்க பொண்ணு ரேவதியோட கழுத்துல நான் தாலி கட்டினேன், வேற எந்த ஒரு உள்நோக்கத்தோடையும் நான் ரேவதியோட கழுத்துல தாலி கட்டலை, நீங்க இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்குப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியோட மனசை மாத்துறதுக்காக சந்திரகலா வந்துட்டு சொல்றாங்க, இதோ பாருக்கா, அவன் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக ஏதேதோ சொல்றான், இப்ப கூட அவனா வந்து இதை சொல்லணும்னு நினைக்கல, எங்க உண்மையெல்லாம் நீயாவே தெரிஞ்சுப்பியோங்கிற ஒரு பயத்துல தான் இப்ப வந்துட்டு கடைசி நேரத்துல உன்கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ மட்டும் இவன் பேச்ச நம்பாதக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க.
அப்போது நம்ம ரேவதி வந்துட்டு கார்த்திக்காக அந்த இடத்துல போராட ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, கார்த்தி ரொம்ப நல்லவருமா, அவரை நீங்கள் தண்டிச்சிடாதீங்க, அவர் மேலே நிறைய நல்லது அவர் நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு, அந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் வந்து உடச்சிடாதீங்கம்மா, உண்மையாகவே அவர் நல்லவர் தான், அவர் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் அதே நேரத்தில் நம்ம குடும்பத்துக்கு இருந்த பாதிப்புகளை எல்லாத்தையுமே சரிப்படுத்தி நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் நல்ல விதமாக தாம்மா அவர் செஞ்சுருக்காரு, இது வரைக்கும் அவர் கெட்ட விஷயம்னு ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்காரா, நீங்களும் உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ பார் ரேவதி, உனக்கு இவனை கல்யாணம் பண்ணி வச்சது நான் தான், இப்போ நான் சொல்கிறேன் இவன் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, நீங்கள் சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி, கார்த்தி தான் என்னுடைய புருஷன், நீங்கள் தான் எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்லவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப நன்றிம்மா, நான் வாழ்ந்தா இவர் கூட தான் வாழ்வேன், அவர் இருக்க இடத்துக்கே நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் கார்த்தியோட கிளம்பி நேராக அங்கேருந்து போகிறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல மனசு உடஞ்சி போகிறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்கும்னு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.